தாராபுரம் குடிமங்கலம் ரெண்டுக்கு சென்டருங்க. சத்திரங்கிற இடம் ஸ்டாப். சத்திரத்திலிருந்து வடக்கு 5 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. 2 சர்வீஸு, 2 போரு, ஒரு கிணறுங்க. 10 ஏக்கர் சமசதுரமான பிட்டுங்க. 10 ஏக்கர் கோழி பண்ணைக்கு, தென்னங்கன்னுக்கு எல்லாம் ஏற்ற இடம்ங்க. அருமையான பூமி, செம்மண் பூமி. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க பூமி. விலைன்னு பார்த்தீங்களா 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. கோழி பண்ணைக்கு, தோப்புக்கெல்லாம் நல்ல பிட்டுங்க.
ஒரு 50 ரூபாய்க்கு பக்கம் நிற்கிது.
பூமி பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், நேரடியாக வந்து பேசி முடிச்சுக்கலாம். பணத்தோடு வாங்க, சொத்தோடு போங்க. நன்றி, வணக்கம்.